சுபிக்ஷம் தரும் ஆன்மீக பொருட்களின் கண்காட்சி மற்றும் விற்பனை, நலம் தரும் கருங்காலி மாலைகள் மற்றும் பல. தொடர்புக்கு 9566244871. தொடர்புக்கு 9566244871.
சிவம் சாந்தம் ஜெகநாதம் லோகானுக்கிரக காரணம் சிவவேத பதம் நித்தியம் சிகாராய நமோ நமக. வணக்கம் நேயர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி. உங்களோடு உறவாடுவதில் நான் எல்லையற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். தமிழ் கூறும் நெஞ்சங்களே, உலகத் தமிழர்களே, நம் வாழ்வு எப்பொழுதும் பயனுள்ளதாக இருக்கட்டும். நாம் மனிதர்களுக்கு மூன்று வகையான அதிர்ஷ்டம் உண்டு. ஒன்று மேன் ஆஃப் the luck, இன்னொன்று ஹெவன் லக், மூணாவது தான் earth luck. The man of the luck, lucks அப்படின்னா அதிர்ஷ்டம். நம்ம அப்பா அம்மாவோட செஞ்ச புண்ணியம் பிள்ளைகளுக்கு வரும். நம்ம தாத்தா பாட்டன் செய்த புண்ணியமும் அந்த பேர குழந்தைகளுக்கு வரும். ஒரு மனிதன் நல்லவனாக வல்லவனாக வாழ வேண்டிய பொறுப்பும் கடமையும் இருக்குது. இந்த பூமியில் யாருக்கிட்டையும் வாழும் பொழுது கெட்டவர்கள் என்று பெயர் வாங்காமல் நாம் வாழ வேண்டும். அந்த பொறுப்பும் கடமையும் இருக்குது. ரோட்டில் ஒருத்தர் செல்ஃபோனில் ஒரு வண்டியை ஓட்டிகிட்டு போகிறார். 55 வயசு உள்ளவர் போகிறார். பின்னால் போகிற ஒருத்தர் பார்த்துட்டு, ஐயா கொஞ்சம் ஃபோனை ஆஃப் பண்ணிவிட்டு நின்று பேசுங்கன்னா எரிச்சல் அடையக்கூடாது. யாராவது சொன்னாங்கன்னா அப்படியா சரி பரவாயில்லைங்கணும். இந்த பண்பாடு தமிழர்களிடத்தில் குறைந்து வருது. இது மாதிரி நம்மளுடைய வாழ்க்கையில் காரணமே இல்லாமல் அடுத்தவர்களுடைய தீய பொறாமை பார்வை, நச்சு பார்வை, கெட்ட வார்த்தை, கெடு சொல், இது எல்லாம் சமூகத்தில் நிறைய வருது. வண்டியில் நிறைய பேர் போகிறான், வேகமாக போகிறான். பார்த்த உடனே என்ன செய்வோம்? பாதுகாப்பு உணர்வில் திட்டுறோம். யாராவது ஒருவன் கீழே விழுந்து விட வேண்டும், விபத்து நடக்கணும். இது எல்லாமே மனிதர்களிடத்தில் இந்த பழி வாங்கும் குணங்கள் ஏற்கனவே நிறைய இருக்குது. இந்த குணங்களிலிருந்து நாம் சிந்திக்காமல் விட்டாலே போதும், நாம் இந்த பிறவியில் நல்லா வாழ்வோம். ஸோ அப்படி பிறர் நன்றாக இருக்க வேண்டும் என்ற சிந்தனையே இப்பிறவியில் நாம் சுகமாக வாழ்தல். குலதெய்வ வழிபாடு போகி பண்டிகையில் கொண்டாடுவதனுடைய மகத்துவம் என்ன? போகி என்றால் புகுதல் என்று பொருள். ஒரு வழக்கம் உண்டு, பழையன கழிதலும் புதியன புகுதலும் அப்படின்னு. அப்போ போகி பண்டிகை என்பது நம்ம பழச கொளுத்துறோமே, இவ்வளோ தூரம் விலைக்கு வாங்கின பொருளை தீ வச்சிருக்கிறோமே. அப்படி இல்லை, புறச்செயல்கள், வெளியில் ஒரு செயலை தீ வச்சு எரிக்கிறோம், குப்பைகள்லாம் போட்டு கொளுத்துறோம், வேண்டாதவைகள். ஒருவேளை அது யூஸ்லெஸ்ஸாக ஆயிடுச்சு, அது ஸ்கிராப்ஸுக்கு போகுதுனாலும். ஆனால் அதிலிருந்து புறச்செயலை செய்கிறோம். ஆனால் நாம் என்ன செய்வோம்? நம்மளிடத்தில் வேண்டாத பழிச்சொற்கள், பிறரை பழிக்குதல், பிறரை கேலி கிண்டல் பேசுதல், இது போன்ற பிறர் மனம் வாடக்கூடிய துன்பப்படக்கூடிய இந்த கெட்ட எண்ணத்தையும் அதுவும் கழிவுகளை தூக்கி எரிஞ்சிடணும், எரிக்கணும். ஸோ நாம் எதை பிடிச்சிக்கிட்டோம் எதை பிடிக்கலைங்கிறது இருக்குது. நாம் எதெல்லாம் கொளுத்தி போடணுமோ அதை கொளுத்துவது இல்லை. சரி, போகி பண்டிகையில் குலதெய்வ வழிபாடு செஞ்சால் எப்படி இருக்கும்? போகி பண்டிகையில் பொறுத்தளவில் நாம் நம்முடைய உள்ளத்தையும் இல்லத்தையும் சுத்தமாக வச்சுக்க அந்த பண்டிகை பயன்படுது. அது மட்டும் இல்லாமல் புதிய விஷயங்களை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். போகி பண்டிகையில் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்ன என்றால், நம்முடைய வாழ்க்கையில் நாம் எதை இப்பொழுது புதிதாக உள்ளே விடப் போகிறோம், எதை ஏற்றுக்கொள்ளப் போகிறோம். இப்படி மனிதனுடைய வாழ்க்கையில் வாழ்வோடு இணைந்திருந்தது பண்டிகை. பண்டிகைகள் மனித வாழ்வினுடைய கர்மங்களை அழிக்கக்கூடியவை. கடவுள் பண்டிகைகளின் வாயிலாக பல ரகசியங்களை தந்திருக்கிறார். காசி மாநகர சேத்திரம் சென்று அங்கே கங்கையில் குளித்து அங்குள்ள பைரவரை வணங்குவதற்கு ஒப்பாகும் இந்த போகி பண்டிகை. அப்போ போகி பண்டிகைகளை என்ன செய்யணும்னா, நம்மளிடத்தில் நாம் இந்த ஆண்டு என்னென்ன பாவங்கள் செய்தோம், யார் மனம் நொந்து போனோம், எவரை ஏளனமாக பேசினோம் என்பதெல்லாம் தெரிந்து கொண்டு மானசீகமாக இறைவன் முன்னால் அவர்களிடத்தில் மன்னிப்பு கேட்பது. நாம் மறந்தும் பிறருக்கு தீங்கு செய்யக்கூடாது என்கிற உறுதிமொழியை ஏற்றுக்கொள்வது. எண்ண சுத்தம், மனச்சுத்தம், உடல் சுத்தம், இவைகளை சுத்தம் செய்வதுதான் போகி பண்டிகை. தத்துவார்த்தமாக இருக்கும், இருந்தாலும் புறத்தில் வெளி வழிபாட்டிலே நாம் மனதை லயித்து விட்டோம். ஸோ போகி பண்டிகையில் குலதெய்வ வழிபாட்டின் முக்கியத்துவம். அப்போ சித்தபுருஷர்களும் வலியிருக்கிறார்கள். மதுரை வீரன், கற்பன சுவாமி, குழுமாயம்மன், செல்லியம்மன், பெத்தனாச்சி, பேச்சி, சடச்சி, ராக்காச்சி, பாதாள ஜோதி, செங்கமலம், பாப்பாத்தி, வீரசின்னு, தானாயி, முத்தம்மாள், லாடசன்னாசி, பெரியாண்டவர், பழனியாண்டவர், நொண்டிக்கருப்பு, ஏரிக்கருப்பு, முனியப்பன், சுடலை மாடன், இப்படி எத்தனையோ தெய்வங்கள்லாம் இருக்குது. அந்த குலதெய்வங்களை எல்லாம் வணங்க வேண்டும். பேருக்கு 5 நிமிடம் நிற்கக்கூடாது. அந்த உருவப்படங்களை வைத்துக் கொள்ளணும். அப்படி இல்லை என்றால் செவுத்திலே மஞ்சள் தடவி அதற்கு மாலை சாற்றி, சைவர்களாக இருந்தால் விபூதி பட்டையும், வைணவர்களாக இருந்தால் பெருமானுடைய திருமண்ணையும் இட்டு அதிலே ஒரு ஸ்டாண்டு வைத்து விளக்கேற்ற வேண்டும். பொதுவாக 12 சூரியன் நமக்கு நன்மை தருகிறார். 12 விளக்குகளை ஏற்ற வேண்டும். மஞ்சள் பிள்ளையார் பிடிக்க வேண்டும். மண் விளக்கிலே கீழே சாணத்தை வைத்து அதன் மீது மண் விளக்கை ஏற்ற வேண்டும். 21 தெய்வங்களுக்கு 21 திரி ஏற்றி ஏற்ற வேண்டும். இது மாதிரி செய்து இலையில் பசுஞ்சாணத்தால் சப்த கன்னிமார்களையும் 7 கற்களையும் வைத்து வணங்குகிற பொழுது உடம்பில் 7 சக்கரங்களை நாம் ஓட் ஆஃப் thanks பண்ணுறது தான் அந்த கன்னிமார். 7 விதமான பேராற்றல்கள் நம்முடைய உண்டு. அப்படி அந்த மூலாதாரத்திலிருந்து தொடங்கி சகசரநாமம் வரையிலும் உள்ள சக்கரங்களை எல்லாம் தெய்வங்களாக அவைகளை நன்றி சொல்லக்கூடிய ஒரு விழா. இந்த உடம்பு எடுத்த பயன் நாம் ஒவ்வொரு நாளும் நம்மளுடைய வாழ்க்கையில் சகலவிதமான நன்மைகளை பெறுவதற்கு இறுதி நாளாக bhogi pandigai வருகிறது. இதுவரையிலும் நம்முடைய தாய்க்கும் தந்தைக்கும் நாம் நன்றி சொல்லவில்லை என்றால் நன்றி சொல்ல வேண்டும். கல்வி கற்றுக் கொடுத்த ஆசானுக்கு நன்றி சொல்லவில்லை என்றால் நன்றி சொல்ல வேண்டும். இருளாக இருந்த என் வாழ்வில் இந்த நல்ல மனிதர் வந்து விளக்கேற்றினார் என்றால் அன்று சென்று அவரிடத்திலே ஆசீர்வாதம் வாங்க வேண்டும். புனிதமான இடங்களுக்கு சென்று அங்கு நாம் ஆனந்தத்தில் நனைய வேண்டும். சித்தர்கள் மகான்கள் ஜீவ சமாதிக்கு சென்று விளக்கேற்றி வழிபட வேண்டும். பொதுவாக நம் வீட்டிற்கு மட்டும் பொங்கல் வைக்கக்கூடாது. அருகில் இருக்கக்கூடிய கிராமத்தில் இருக்கிற பிள்ளையார் கோவில், மாரியம்மன், பகவதி அம்மன், இந்த மாதிரியான தெய்வங்களுக்கும் நாம் போய் வழியே சென்று பொங்கல் வைக்க வேண்டும். வேடிக்கை பார்த்து கொண்டு தன் வீட்டளவிலே வாழ்வை சுருங்கி விடக்கூடாது. கோவிலுக்கு வண்ணம் பூசுவதற்கு பொருள் உதவி கொடுக்க வேண்டும். கிராமத்திலே இருக்கக்கூடிய எல்லாரும் ஓய்வாக இருக்கக்கூடிய இடம் இருக்கும், அந்த இடத்தையும் சுத்தம் செய்து தர வேண்டும். மரங்களை சுத்தம் செய்ய வேண்டும். அதுபோல் புனிதமான மரங்களை அதை சுத்தம் செய்து அந்த இடத்தில் பொங்கல் வைக்கலாம். இப்படி அரச மரத்தடியில் பொங்கல் வைத்தால் நீதி நெறியோடு வாழலாம். குழந்தைகள் எதிர்காலம் சிறப்பாக இருக்கும். மகிழ மரத்தடியில் இருக்கிற பொழுது ஆசைகள் நிறைவேறும். நாவல் மரத்தடியில் இருக்கிற பொழுது வாழ்வில் அசுர வளர்ச்சி ஏற்படும். புன்னை மரத்தடியில் வைத்து விளக்கேற்றி பொங்கல் வைத்து வழிபடுகிற பொழுது பூமி சம்பந்தப்பட்ட குற்றம் நீங்கும். விவசாயத்தில் வெற்றி பெறுவதற்கு பூவரச மரத்தடியில் நாம் பொங்கல் வைத்து வழிபட்டால் நன்மை உண்டாகும். முருங்கை மரத்தடியில் வைத்து வழிபட்டால் முருகன் வழிபாடு சிறப்பாக இருக்கும். இதுபோல் இல்லாமல் இன்னும் பல மரங்கள் எல்லாம் இருக்கிறது. வில்வ மரம் நமக்கு வாழ்க்கையில் சகல பாவத்தை போக்கும். அதே போல குருந்த மரம் நம்முடைய வீடுகளில் உள்ள வாஸ்து குறைகளை போக்கும். இப்படி மரங்களோடும் ஆதியில் தெய்வங்களும் குலதெய்வங்களும் மரத்தில் தங்கியிருந்தது. புனிதமான நீரை நாம் சுத்தம் செய்து வழிபடலாம். உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய குளம், கிணறுகள் இவைகளில் இருந்தால் அந்த நீரை சுத்தம் செய்யலாம். உபயோகமில்லாத நீராக இருந்தாலும் சுத்தம் செய்து அதை வணங்கலாம். அதுபோல் பசுமாட்டு கொட்டத்தில் நீங்கள் விளக்கேற்றி வழிபடலாம். பசுவுக்கு உணவு கொடுக்கலாம். இது போன்ற இன்னும் பல நல்ல விஷயங்கள் இருக்கிறது. இதை செய்து நீங்கள் வாழ்வை சீராக கொண்டாடலாம். இது போன்று செய்கிற பொழுது, குலதெய்வ வழிபாடு செய்கிற பொழுது, இந்த மரங்களிடையில் போய் செய்கிற பொழுது குலதெய்வ வழிபாடு தடை இருந்தால் அதுவும் நீங்கி குலதெய்வத்தை கன்னிமார்கள் கொண்டு வந்து உங்கள் வாழ்க்கையில் காட்டுவார்கள், ஊட்டுவார்கள், செவி வழியாக சொல்வார்கள்.
எல்லோருக்கும் குலதெய்வம் தெரியவில்லை என்றால் சப்த மாதர்களை, கன்னிமார்களை நீங்கள் வணங்கி வழிபட குலதெய்வம் நன்றாக இருக்கும். குலதெய்வம் தெரியாதவர்கள் வீட்டு வாசலிலே சின்ன சின்ன பானையில் 7 பொங்கல் வைத்து வழிபட்டு இலையில் கூட்டு காய் இவைகளோடு சாதத்தை பரப்பி நீர் விளாவி அதை காக்கைக்கும் கொடுக்கலாம். ஏழை எளியவர்களுக்கும் உங்கள் வீட்டில் உட்கார வைத்து உணவு பரிமாறலாம். எல்லாம் செய்ய இறைவன் உங்களோடு மனம் குளிர்ந்து வந்து வேண்டத்தக்கது அறிவோயினி வேண்ட பொழுதும் தருவோயினி என்கிற வகையில் எல்லா வரங்களையும் தந்து உங்களை ஆசீர்வதிப்பார். வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.